12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி 1.1 எட்டாவது கணக்கு பார்க்குறோம். அஜ்ஜிஏ ஈக்குவல் டு 2 -4 2 -3 12 -7 -2 0 2 எனில் ஏஐ காண்க. அஜ்ஜிஏ கொடுத்துட்டு ஏவோட மதிப்பு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ இதுக்கு உண்டான ஃபார்முலாவை நம்ம ஃபஸ்ட்டு எழுதிடலாம். கேள்வியில் அஜ்ஜிஏ கொடுத்து ஏ கணக்கிடணும்னா அதுக்கு உண்டான ஃபார்முலா என்ன? A equal to plus or minus 1 by root of determinant of adj A, அதாவது அஜ்ஜிஏவோட அணிக்கோவை மதிப்பு இன்ட்டு அஜ் ஆஃப் அஜ்ஜிஏ. இது ஃபார்முலா. இப்போ இதில் நம்ம முதல்ல என்ன கணக்கிடுறோன்னா அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம். அணிக்கோவை மதிப்பு அப்படிங்கிறப்ப அஜ்ஜிஏ கொடுத்துருக்குறாங்க. அந்த அஜ்ஜிஏவுக்கு டிட்டர்மினன்ட் வேல்யூ, அஜ்ஜிஏவுக்கு டிட்டர்மினன்ட் வேல்யூ கொடுக்குறோம். அதனுடைய உறுப்புகளை எழுதிடுறோம். 2 -4 2 -3 12 -7 -2 0 2. இதனுடைய அணிக்கோவை மதிப்புகள். முதல் அணியின் முதல் நிரலை, அதாவது அணியின் முதல் நிறையை எடுத்துக்கிட்டு அணிக்கோவை மதிப்பு கணக்கிட போகிற 2 2 இருக்கக்கூடிய முதல் நிறையையும் முதல் நிரலையும் கேன்சல் பண்ணிட்டோம்னா மீதி இருக்கக்கூடிய உறுப்புகள் என்ன? 12 2 12 -7 0 2. இந்த மதிப்புகளை பெருக்கிறோம். 12 பெருக்கல் 2 24, 0 பெருக்கல் -7 0 -0. இரண்டாவது எண்ணுக்கு குறிய மாற்றுவோம். -4ன்னு இருக்குது, ப்ளஸ் 4ன்னு கொடுக்குறோம். அந்த இரண்டாவது உறுப்பு -4 இருக்கக்கூடிய முதல் நிறையையும் இரண்டாவது நிரலையும் கேன்சல் பண்ணுறப்ப மீதி இருக்கக்கூடிய உறுப்புகள் -3 -7 -2 2. அதை பெருக்கிறப்ப -3 பெருக்கல் 2 -6, -2 பெருக்கல் -7 அப்படிங்கிறப்ப ப்ளஸ் 14ன்னு வருது. என்ன 14 கொடுப்போம்? குறிய மாத்திரப்ப -14. அடுத்த எண் 2. 2 இருக்கக்கூடிய முதல் நிறையையும் மூன்றாவது நிரலையும் கேன்சல் பண்ணிடுறோம். -3 12 -2 0 பெருக்கிறோம். -3 பெருக்கல் 0 0 -2 பெருக்கல் 12 24, -24 வருது, ப்ளஸ் 24ன்னு கொடுக்கலாம். இதை சுருக்குவோம். 2 24 - 0 24 ப்ளஸ் 4 -6 -14 -20 ப்ளஸ் 2 பெருக்கல் 24.
24 பெருக்கல் 2 48, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 4 பெருக்கல் 20 80, ப்ளஸ் 2 பெருக்கல் 24 48. இப்போ மதிப்பு 96 மைனஸ் 80. 96 மைனஸ் 80 11 அணி எழுதுகிறோம் அப்படிங்கிறப்ப அஜ்ஜு ஏ இருக்கக்கூடிய பிளேஸில் ஏஐஜேங்கிறது இணைக்காரணியை குறிப்பிடும். அஜ் ஆஃப் ஏஐஜே எழுதிட்டு அதுக்கு டிரான்ஸ்போஸ் எடுக்கிறோம், நிறை நிரல் மாற்று, அதுதான் சேர்ப்பை நமக்கு குறிப்பிடும். அப்போ adj of adj A, adj of adj A equal to இணைக்காரணி அணியோட குறிகளை கொடுத்துருவோம். முதல் எண்ணுக்கு ப்ளஸ்ஸு, அடுத்து மைனஸு, அடுத்து plus, minus plus minus plus minus plus. இதை இணைக்காரணி அணி எழுதிட்டு அதுக்கு டிரான்ஸ்போஸ் கொடுத்தோம்னா தான் சேர்ப்பணி கிடைக்கும். முதல் உறுப்பு 2 அப்படிங்கிறப்ப அதனுடைய சிற்றணி கோவை 12 மைனஸ் 7 0 2 பெருக்கிறோம். அப்போ இங்கே மதிப்பு 12 பெருக்கல் 2 24 மைனஸ் 0. அடுத்து மைனஸ் 4க்குரிய சிற்றணி கோவை அணி மைனஸ் 3 மைனஸ் 7 மைனஸ் 2 2. அதை பெருக்கிறப்ப மதிப்பு மைனஸ் 6 ப்ளஸ் 14ன்னு வருது. என்ன கொடுக்கலாம்? மைனஸ் 14. அடுத்த எண் இரண்டோட சிற்றணி கோவை அணி மைனஸ் 3 12 மைனஸ் 2 0 0 மைனஸ் 24 வருது, ப்ளஸ் 24ன்னு கொடுப்போம். அடுத்த எண் மைனஸ் 3 மைனஸ் 3 இருக்கக்கூடிய இரண்டாவது நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆக போக அதனுடைய சிற்றணி கோவை அணி மைனஸ் 4 2 0 2. பெருக்கிறப்ப மதிப்பு மைனஸ் 4 பெருக்கல் 2 மைனஸ் 8 0 பெருக்கல் 2 0. அடுத்த உறுப்பு 12 12இன் சிற்றணி கோவை அணி 2 2 மைனஸ் 2 2 2 பெருக்கல் 2 4 மைனஸ் 2 பெருக்கல் 2 மைனஸ் 4ன்னு வரும். கிராஸில் குறிய மாத்திரப்ப ப்ளஸ் 4. மைனஸ் 7க்குரிய சிற்றணி கோவை அணி 2 மைனஸ் 4 மைனஸ் 2 0. இப்போ அதை பெருக்கிட்டோம்னா மதிப்பு 2 பெருக்கல் 0 0 மைனஸ் 2 மைனஸ் 4 ப்ளஸ் 8ன்னு வருது, மைனஸ் 8ன்னு கொடுப்போம். அடுத்த எண் மைனஸ் 2 மைனஸ் 2 இருக்கக்கூடிய மூன்றாவது நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய உறுப்புகள் மைனஸ் 4 2 12 மைனஸ் 7. ஸோ அப்போ இங்கே பெருக்கிட்டோம்னா மைனஸ் 4 பெருக்கல் மைனஸ் 7 ப்ளஸ் 28. 12 பெருக்கல் 2 24 ப்ளஸ் 24ன்னு வருது. அப்போ என்ன கொடுப்போம்? மைனஸ் 24. அடுத்த எண் 0 0வோட சிற்றணி கோவை அணி 2 2 மைனஸ் 3 மைனஸ் 7 பெருக்கிட்டோம்னா 2 பெருக்கல் மைனஸ் 7 மைனஸ் 14 மைனஸ் 3 பெருக்கல் 2 மைனஸ் 6ன்னு வருது. என்ன கொடுக்கலாம்? ப்ளஸ் 6. அடுத்த எண் 2 இரண்டோட சிற்றணி கோவை அணி அப்படிங்கிறப்ப 2 மைனஸ் 4 மைனஸ் 3 12 பெருக்கிட்டோம்னா 2 பெருக்கல் 12 24 மைனஸ் 3 பெருக்கல் மைனஸ் 4 ப்ளஸ் 12ன்னு வருது, மைனஸ் 12ன்னு குறிப்பிடுவோம். இதை சுருக்கி மதிப்பெண்ணான்னு எழுதலாம். 24 மைனஸ் 20 வருது ப்ராக்கெட்டில், மைனஸால் வெளியில் இருக்கக்கூடியதை பெருக்கிறப்ப ப்ளஸ் 20, 0 ப்ளஸ் 24 24, மைனஸ் 8 வெளியில் ஒரு மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் 8, 4 ப்ளஸ் 4 8, மைனஸ் 8 வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் 8, 28 மைனஸ் 24 4, மைனஸ் 14 ப்ளஸ் 6, மதிப்பு 8, மைனஸ் 8ன்னு வருது, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் 8, 24 மைனஸ் 12 ப்ளஸ் 12. இப்போ நாம் எழுதியிருக்கிறது இணைக்காரணி அணி தான். இந்த இணைக்காரணி அணிக்கு நிறை நிரல் மாற்று டிரான்ஸ்போஸ் எழுதுவோம். நிறையையும் நிரலையும் இடமாற்றிட்டோம்னா 24 8 4, 20 8 8, 24 8 12. இப்போ ஏ ஈக்குவல் டு இதில் பிரதியிடுவோம் ஃபார்முலாவில் ப்ளஸ் ஆர் மைனஸ் முன்னாடி 1 பை ரூட் ஆஃப் அஜ்ஜிஏ. அஜ்ஜிஏவோட மதிப்பு என்ன கணக்கிட்டு இருக்கிறோம்? அதாவது அஜ்ஜிஏவோட அணிக்கோவை மதிப்பு 16. அஜ் ஆஃப் அஜ்ஜிஏ 24 8 4, 20 8 8, 24 8 12. 16க்கு ரூட் எடுக்கிறோம், ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 பை மதிப்பு என்ன 4. அதே போல் இந்த 24 8 4 அணியில் இருக்கக்கூடிய மதிப்புகளில் 4 பொதுவாக வெளியில் எடுத்துடுறோம். அப்போ இங்கே 4, 24 4 எத்தனை 4 இருக்கும்? 6, ரெண்டாங்கு 8, ஒரு நாங்கு 4, ஐநாங்கு 24, ரெண்டாங்கு 8, ரெண்டாங்கு 8, 6, 2, 3 பெருக்கல் 4 12. அப்போ 3 முறை. நாலையும் நாலையும் கேன்சல் பண்ணிடுறோம். ஒரு நாங்கு 4 ப்ளஸ் ஆர் மைனஸ் 6 2 1, 5 2 2, 6 2 3. Therefore A equal to plus or minus 6 2 1, 5 2 2, 6 2 3 தேவையான மதிப்பாகும். Thank you.